அஷ்வின், ஜடேஜா, பும்ரா போன்ற சீனியர் பவுலர்கள் எல்லாம் கூட செய்யாத சம்பவத்தை குல்தீப் யாதவ் செய்துள்ளார். இந்தியா வெஸ்ட் இண்டீஸ்க்கு இடையே ராஜ்கோட்டில் நடந்து வரும் முதல் டெஸ்ட் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து இந்திய அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 649 ரன்களை குவித்து முதல் இன்னிங்ஸை டிக்ளேர் செய்தது. இதையடுத்து முதல் இன்னிங்ஸை ஆடிய வெஸ்ட் இண்டியன்ஸ் அணி அஸ்வினின் சுழலில் சுருண்டது. முதல் இன்னிங்ஸில் வெறும் 181 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியின் சார்பில் அஷ்வின் 4 விக்கெட்டுகளையும் ஷமி 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். ஜடேஜா, உமேஷ், குல்தீப் ஆகிய மூவரும் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினர். ஃபாலோ ஆன் பெற்ற வெஸ்ட் இண்டியன்ஸ் அணி இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்தது. இரண்டாவது இன்னிங்ஸிலும் வெஸ்ட் இண்டியன்ஸ் அணி இந்திய அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் மளமளவென விக்கெட்டுகளில் இழந்தது. இம்முறை அந்த அணியின் தொடக்க வீரர் பவுல் மற்றும் நிதானமாகவும் அதே நேரத்தில் அதிரடியாக ஆடி ரன்களை குவித்தார். ஒரு முனையில் Brathwaite, Hebb, Hetmyer, Humphreys, Chase என விக்கெட்டுகள் சரிந்தாலும் மறுமுனையில் அபாரமாக ஆடி அரை சதம் கடந்த பவுல் 83 ரன்களில் ஆட்டமிழந்தார். அதன் பிறகு எஞ்சிய விக்கெட்டுகளும் சொற்ப ரன்களில் விழுந்தன. முதல் இன்னிங்ஸில் வெஸ்ட் இண்டியன்ஸ் பேட்டிங் ஆர்டரை அஷ்வின் சரித்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் குல்தீப் யாதவ் சரித்தார். குல்தீப் யாதவ் அபாரமாக பந்து வீசி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். வெஸ்ட் இண்டியன்ஸ் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 196 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து இன்னிங்ஸ் மற்றும் 272 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. இந்திய அணி இந்த போட்டியில் டெஸ்ட் கிரிக்கெட்டின் மிகச்சிறந்த வெற்றியை பதிவும் செய்தது. இந்த போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகள் வீழ்த்தியதன் மூலம் புதிய மைல்கல்லை ஒன்றை எட்டியுள்ளார் குல்தீப் யாதவ். அதாவது டெஸ்ட், ஒரு நாள் மற்றும் T20 ஆகிய 3 விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் 5 விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர்கள் பட்டியலில் குல்தீப் இணைந்துள்ளார். இந்த பட்டியலில் இணையும் 7வது வீரர் குல்தீப் ஆவார். இந்திய அணியின் புவனேஸ்வர் குமாருக்கு அடுத்து இந்த பட்டியலில் இணையும் இரண்டாவது இந்திய வீரர் குல்தீப். புவனேஸ்வர் குமார், குல்தீப்பை தவிர வேறு எந்த வீரரும் 3 விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியதில்லை.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.